ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப சூப்பரான ஒரு ஹல்வா ரெசிபி தான் செய்ய போகிறோம். இனி இந்த பழம் எதுக்குமே உதவாது. இனி இதை குப்பையில் தான் போடணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி கருத்து இருக்கக்கூடிய இந்த பழத்தை வச்சு தான் நம்ம இந்த அல்வா செய்ய போகிறோம். எந்த ஒரு பழங்களையுமே நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் இந்த பழத்தோட தோலை உரித்து காமிக்கிறேன். இந்த பழத்தோட தோல் மட்டும்தான் இவ்வளோ நல்லா கருத்துது. இந்த பழத்தோட தோலை நீக்கிட்டு அதனோட மேல் பாகத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறமா இந்த பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும். வெட்டும்போது பீஸ் கொஞ்சம் பெருசானாலும் பரவாயில்ல, இதை நம்ம மிக்ஸி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். அதனால் எந்த அளவுக்கு பீஸ் பெருசானாலும் ப்ராப்ளம் இல்லை. உங்கள் வீட்டில் என்ன வாழைப்பழம் நல்லா பழுத்து இந்த மாதிரி கருத்த கலரில் ஆகியிருக்கோ அந்த பழத்தில் நீங்கள் இந்த மாதிரி அல்வா செஞ்சுக்கலாம். எல்லா பழங்களையுமே நாம் வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி வச்சிருக்கக்கூடிய பழங்களை அப்படியே மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம். இந்த வாழைப்பழம் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். பழம் அதனால் இது இப்படியே அரைஞ்சிக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்த ஒரு கடாயில் ஒரு 1/4 கப்புக்கும் குறைவாக நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்மளோட பழத்தில் நல்ல இனிப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா போதும். அதுக்கு கூட 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நாம் கொதிக்க விட்டுடலாம். நம்ம சேர்த்த சர்க்கரையை நல்லா கொதிக்க வச்சு அதுலேருந்து கேரமல் எடுத்துக்கணும். இந்த கேரமல் தான் நம்மளோட இந்த அல்வாவுக்கு நல்ல கலர் கொடுக்கும். நீங்கள் இந்த கேரமல் பண்ணும்போது முதல்ல ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைங்க. அப்புறமா நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டுருங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையோட கலர் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குது. இதிலேருந்து இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் கூட நல்லா மாறி நல்லா நுரைச்சிட்டு மேலே வருது. இப்போ நம்ம இது கூட அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இது ரொம்பவே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு கூடயாக்கும் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக சேர்க்கணும். நீங்களே பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு. அதை நான் தண்ணி சேர்க்கும்போது ரொம்ப பபிள்ஸ் அப்படியே மேலே பொங்கி வந்துருச்சு. கரெக்டாக அரை கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரமல் நல்ல கலரில் வந்திருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறினா கூட கரைஞ்ச ஸ்மெல் வரும். இப்போ இது வரைக்கும் நாம் 2 ப்ராசஸிங் செஞ்சுருக்கோம். முதல்ல வந்துட்டு வாழைப்பழத்தை நல்லா நம்ம அடிச்சு எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவதாக சர்க்கரையில் கேரமல் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மூணாவதாக இனி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் நாம் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சூடானவே நான் இதில் இந்த அளவுக்கு கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணாலும் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த முந்திரி இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுமே இதை நான் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன்.
எல்லா முந்திரியுமே எடுத்து வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய இந்த நெய் கூட நாம் முதல்ல அரைச்சி வச்சுருந்த அந்த பழ பேஸ்ட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். பழ பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறமா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த அந்த பழ பேஸ்ட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதனோட கலர் கொஞ்சமாக மாறி இருக்குது. நம்ம சேர்த்த வாழைப்பழ பேஸ்ட் நல்லாவே கொதித்து கொஞ்சம் கூட நல்லா திக்காகிடுச்சு. இப்போ நாம் இது கூட நாம் ரெண்டாவதாக ரெடி பண்ணி வச்சுருக்கூடிய அந்த சர்க்கரை கேரமல் அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த கேரமலை கலந்ததுக்கப்புறமா நல்லா கிளறினோன்னா அதனோட கலர் மாறுது. எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இந்த கலரை பார்க்கும்போதே ஒரு அல்வா ஃபீல் கொடுக்குது. இப்போது கொஞ்சம் கூட நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். அல்வாவோட கலரெல்லாம் மாறி இன்னுமே நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நான் இது கூட ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன் அந்த நட்ஸும் சேர்த்துட்டு நல்லா கலர் விட்டுக்கிறேன். அல்வா எல்லாமே நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த சைடில் நாம் சேர்த்த நெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாம் இதை பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு நெய் தடவின பிளேட்டில் இதை அப்படியே மாற்றி வைக்கிறேன். அல்வா எல்லாத்தையுமே பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்பூனோட பேக்கில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு எல்லா பக்கமும் ஒன்றே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அல்வா நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பிளேட்டை எடுத்து திருப்பி வச்சாலே போதும், அல்வா சூப்பராக இலகி வந்துடும். இந்த அல்வா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகும், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தோலெல்லாம் கറുத்த இந்த மாதிரி வாழைப்பழம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.